அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் இரவுகளில் வெள்ளிக்கிழமை இரவை மட்டும் இரவு தொழுகைக்காக தேர்ந்தெடுக்காதீர்கள். தினங்களில் வெள்ளிக்கிழமை தினத்தை மட்டும் நோன்பு நோற்பதற்காக தேர்ந்தெடுக்காதீர்கள். உங்களில் ஒருவர் வழக்கமாக நோன்பு நோற்கும் நாள் வெள்ளிக்கிழமையாக அமைந்துவிட்டால் தவிர. இதை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அதாவது தொடர் நோன்பாக வந்தால் வெள்ளிக்கிழமைகளை நாம் நோன்பு வைக்கலாம். இரவுகளில் வெள்ளிக்கிழமை இரவை மட்டும் இரவு தொழுகைக்காக தேர்ந்தெடுக்காதீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.